சேலம் சிறை காவலர் குடியிருப்பில் உள்ள கோவிலின் உண்டியலை உடைத்து கொள்ளையடித்த ஆந்திராவைச் சேர்ந்த கொள்ளையனை போலீசார் கைது செய்தனர். சேலம் மத்திய சிறைச்சாலையின் காவலர் குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள முனியப்பன் கோவிலில் மர்ம நபர் ஒருவர் உண்டியலை உடைத்து பணத்தை திருடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியே ரோந்து பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் அவரை பிடிக்க முயன்றபோது பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பியோடினார். பின்னர் தப்பியோடிய அந்த நபரை போலீசார் விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அவரிடமிருந்து 56,000 ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். பிடிபட்டவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த முனிராஜ் என்பதும் பல்வேறு திருட்டு வழக்குகள் அவர் மேல் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது.
சேஃப்டி பண்ணி நல்லா க்ளீனாக வச்சு சுற்றி வெல்டிங்கெல்லாம் வச்சு 3 பூட்டு போட்டு அறநிலைத்துறைக்கு சேர்ந்துருச்சு. அறநிலைத்துறையில் இப்போது சமீப காலத்தில் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை எண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இதை பார்த்துருந்தா தான் அதை செஞ்சுருக்க முடியும். இவன் எந்த ஒரு சொல்லி உடைக்கும் போதே ஸ்பாட்டில் மாட்டுறதுனால இவன் கையும் களவுமா மாட்டிருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட இது இவன் வந்து ஆந்திராவை சேர்ந்தன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி எந்த விதமும் தெரியல. எவ்வளோ பணம் இருந்தது என்னங்கிறது அது பார்த்தா தான் தெரியும். போலீஸ் விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது.